நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள சதாசிவம் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தினமும் 3 வேளை சாப்பிட்றோம். அதை விட அதிகப்படியாக குடிநீர் குடிக்கிறோம், குடிக்கணும். ஒரு நாளைக்கு 3-4 லிட்டர் திரவம், குறிப்பாக தண்ணீர் நம் உடலுக்குள் போகணும். அது நல்ல தண்ணியாக, சுத்தமான தண்ணியாக இருக்கணும். இருக்கிறதுலையே மழை நீர் தான் மிகவும் சுத்தமான தண்ணீர். மழை நீர் கிடைக்கும் போது அதை பிடிச்சி சேமித்து வச்சிருக்கிறவங்களையும் பார்க்குறோம். பவானியில் ஒரு பொறியாளர் சிவசுப்பிரமணியம் என்பவர் கிடைக்கும் மழை நீரை பெய்யும் போதெல்லாம் பெரிய சம்பு தொட்டி கட்டி சேமித்து வச்சு அதை பயன்படுத்துகிறார். மழை நீரை எப்படி சேமிக்கணும்னு, வீடுகளில் அந்த அமைப்பை எப்படி ஏற்படுத்தணும்னு ஆலோசனை வழங்குகிறார் இவர். நம்ம நாட்டில் நிலத்தடி நீர் மாசடைந்து இருக்கு. நம்ம நாட்டில் சுமார் 85% மக்கள் நிலத்தடி நீரைத்தான் குடிநீராக குடிப்பதற்கு பயன்படுத்துகிறாங்களாம். முன்னாடிலாம் பொது கிணறு இருக்கும், அங்கே போய் தண்ணி பிடிச்சிட்டு வரும் வழக்கம் இருந்தது. இப்போதெல்லாம் வீட்டுக்கு வீடு ஆழ்துளை கிணறுகள் வந்துருச்சு. டெல்டா பகுதியில் சுமார் 100 அடி 200 அடி போர் போட்டாலே தண்ணி கிடைச்சிரும். தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களில் 500 அடி 1000 அடி வரை ஆழ்துளை கிணறு போட்டு தண்ணி எடுத்து பயிர்களுக்கு பாசனம் செய்கிறாங்க. சதாசிவம் ஐயா, உங்கள் வீட்டில் எத்தனை அடி போர் போட்டிருக்கிறீங்க? இப்படி 500 அடி 1000 அடி தோன்றதுனால, போர் போடுறதுனால பூமிக்கு அடியில் உள்ள பாறைகள் உடைக்கப்பட்டு அதில் உள்ள கனிமங்கள் தண்ணீரோடு கலந்து உப்பு நீரா மாசடைந்த நீரா மாறுது. அதோட தொழிற்சாலை கழிவுகள், அதிகப்படியான உரம், பயிர் பாதுகாப்பு மருந்துகள் உபயோகம், குறைவான மழை ஆகிய காரணங்களாலும் உப்புத்தன்மை அதிகரிக்குது. இதில் முக்கியமானது ஃப்ளோரைடு. இதன் பாதிப்பு பற்றியும் ஆராய்ந்திருக்கிறாங்க. நம்ம நாட்டில் கிராமப்புறங்களில் ஃப்ளோரைடின் செறிவு நகர்ப்புறங்களை விட 1.85 மடங்கு அதிகமாக. இந்தியாவில் ஃப்ளோரைடின் அளவு ஒரு லிட்டருக்கு 2.37 மில்லிகிராம். இது தேசிய தர வரம்பு 1.50 மில்லிகிராம் ஒரு லிட்டருக்கு என்ற அளவை விட அதிகமாக இருக்கு. என்ன பாதிப்பு உண்டாகும்? மனிதர்களுக்கு பற்கள் மற்றும் எலும்புகள் சம்பந்தமான குறைபாடுகள் ஏற்படுமா? தண்ணீரில் அளவு அப்படின்னா மண்ணில், குறிப்பாக மேலடுக்கில் ஃப்ளோரைடு செறிவு ஒரு கிலோ மண்ணுக்கு சுமாராக 330 முதல் 625 மில்லிகிராம். வறண்ட, முழுமையாக இல்லாமல் பாதி அளவுக்கு வறட்சியாக இருக்கும் பிரதேசங்களில் ஃப்ளோரைடு பொதுவாக காணப்படுது. மண் தண்ணீரில் ஃப்ளோரைடு அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைகள், வயது வந்த ஆண்கள், பெண்களுக்கு உடல் நல பிரச்சனைகள், பல்லுல கரைபடிதல், ஆஸ்டியோபோரோசிஸ், சிறுநீரகத்தில் காயம், எலும்புகளின் சிதைவு, இனப்பெருக்க உறுப்புகள் செயலிழப்பு, நரம்பு மற்றும் தசை சிதைவு போன்றவற்றை உண்டாக்குமா. எவ்வளோ பாதிப்பு பார்த்தீங்களா சதாசிவம் ஐயா?
நிறைய கனிமங்கள், தனிமங்கள், ரசாயனங்கள், வேதிப்பொருட்கள் இருக்கின்றன. சிலவற்றால் அனுகூலம், சிலவற்றால் பாதிப்பு. கண்ணுக்கு தெரிஞ்சு நடப்பவை, தெரியாமல் நடப்பவை. அதில் ஒன்று தான் இந்த ஃப்ளோரைடு. இதை நீக்கணும். நமது குடிநீரில், நிலத்தில் இது இருக்கக்கூடாது. மாற்று நீர் ஆதாரங்களை பயன்படுத்துதல், சிறந்த ஊட்டச்சத்து நிர்வாகம், தண்ணீரில் இருக்கும் ஃப்ளோரைடை நீக்குதல், இந்த மூன்று தான் தீர்வு. மின் வீழ் படிவாக்கம், அதாவது எலக்ட்ரோ கொயாகுலேஷன், எதிர் சவ்வூடு பரவல் ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ், படிய வைத்தல் அல்லது உறைதல் பிரிசிபிடேஷன், இந்த மூன்று தான் ஃப்ளோரைடை நீக்குவதற்கான வழிமுறைகள். கிராமப்புற மக்கள், ஏன் நகர்ப்புற வாசிகளுக்கு கூட குடி தண்ணியில ஃப்ளோரைடு பாதிப்பு பற்றி தெரியறதில்ல. இந்த மாசுபாடு சுகாதார அபாயங்களை அறிந்திருந்தாலும் முழுமையான விழிப்புணர்வு இல்லை. இந்த பாதிப்புக்கான சிகிச்சை விலை உயர்ந்தது. வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும் போது, விஞ்ஞான வளர்ச்சி ஏற்படும் போது இது போன்ற பாதிப்புகளும் வரத்தான் செய்யும். எதிர்கொண்டு வெல்வோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.